ஹாய் வியூவர்ஸ், நம்ம கிடா குட்டிங்களை பாருங்களேன். சேட்டைங்க, ஓ ஒரு சேட்டைங்க, ஒன்றும் முடியல. போய் டாக்டருக்கு ஃபோன் பண்ணி டாக்டரை வர சொல்லியிருக்கு. இன்றைக்கி சண்டே தானே, இன்றைக்கி வராரு. எல்லாத்துக்கும் இன்றைக்கி காய் அடிச்சுட்ருவோம். ஒரு ஆட்டை விட மாட்டேதுங்க. செனை ஆடெல்லாம் போட்டு துரத்திக்கிட்டு நிற்கிது. ஒரு 7 கிடா குட்டி நிற்கிது. 7 கிடா குட்டிக்கு இன்றைக்கி காய் அடிச்சு விட்றது. இன்றைக்கி வேலை தான். டாக்டர் வரேன்ட்டு இருக்காரு. துக்கு துக்குனோட தாங்க இருக்குது. ஏறி உழுவுதுங்க. 4 மாத குட்டி தான், அந்த பாடுபடுத்துது. பாவமாக இருக்குது. என்ன பண்ணுறது, வேறு வழி. செட்டை ஓ ஒரு செட்டை. நைட்ல எல்லாம் தூங்க விட மாட்டுது. ஒரு ஆடை போட்டு துரத்து துரத்து துரத்தி கொல்ல ஃபுல்லாக ஓட விடுது. கொட்டாய் ஃபுல்லாக தெறிக்க விடுது. பாருங்க, பிடிச்சி தனியாக அடைச்சி போட்டாச்சு. இப்போ 10 மணிக்கு டாக்டர் வர்றாரு. டாக்டர் வந்தோடனே இன்றைக்கி எல்லாத்துக்கும் நீங்கள் விதை நீக்கம் காயடிச்சு விடுறது இன்றைக்கி. இல்லைன்னா சமாளிக்க முடியாது. நான் தாயாடு வேறு வளர்க்குறேன்னா இல்லைன்னா சமாளிக்கிறது கஷ்டம். எல்லாம் செனையாறு காட்டெல்லாம் போட்டு துரத்திக்கிட்டு நிற்கிது. பாருங்கள், இதெல்லாம் 4 மாத குட்டி எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம செல்ல குட்டிங்கெல்லாம் 4 மாதம் தான். ஆனால் இன்னும் இதெல்லாம் ஊட்டிகிட்டு இருக்குது. அவங்க அம்மா மாதமாக இருக்குது, ஆனால் இன்னும் ஊட்டிகிட்டு இருக்குது. டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க நம்ம ஃபார்மில் உள்ள ஆடெல்லாம். தீவனம் அப்படி, நம்ம கொடுக்குற தீவனம் அப்படி போட்டு வெளுத்து வாங்குது அது பாட்டுக்கும். இந்த பாருங்க, இதெல்லாம் நல்லா சாப்பிடுது. குடல் புழு நீக்க மருந்தெல்லாம் கொடுத்துருக்கோம். ஆனால் வளர்ச்சி இல்லை, பொதுக்க மாதிரி இருக்குது. கிடா சரியில்லை, அவங்க கிடா சரியில்லை. இதை பாருங்க, இதெல்லாம் செம்மையாக இருக்கும். இது அது ஜோடி ஃபேரு. கரெக்டாக 4 மாதம் 8 நாளாக இருக்கு இன்னையோட. எப்படி இருக்கு பாருங்க. சாப்பாடு வெறும் சோளம், கம்பு, கோதுமை போட்டு வெளுத்து விட்டு நிற்கிது. சாப்பாடை வச்சாச்சு. இன்றைக்கி காய் அடிக்குது. டாக்டர் வராரு. இன்றைக்கி விதை நீக்கம் செய்யப்படும். வேறு வழி இல்லை. 7 குட்டி நிற்கிது. 7 கிடா குட்டிக்குமே அடிச்சுட்ருவோம் இன்றைக்கி. இல்லைனா நைட்ல எல்லாம் தூங்க விட மாட்டேது. இப்போ எல்லா ஆட்டையும் போட்டு விரட்டிக்கிட்டு ரொம்ப அநியாயம் பண்ணுது, அட்டூழியம் பண்ணுது. சேட்டை சேட்டை முடிஞ்சு, உங்கள் சோலி முடிஞ்சு. இன்னையோட சோலி முடிச்சுட்ருவோம் இன்னைக்கு. ஓகே வியூவர்ஸ், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.